அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா ஆனையூர் குடைவரை கோயில். இந்த ஆனையூர் குடைவரை கோயில் எங்க இருக்குது அப்படின்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகால இந்த ஆனையூர் குடைவரை கோயில் இருக்கு. இந்த ஆனையூர் குடைவரை கோயில் வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயில். இது வந்து 1200 வருடங்களுக்கு முற்பட்டது. அதாவது கிபி 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 1200 வருடங்களுக்கு முற்பட்ட குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயிலுடைய முகப்பு பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய முகப்பு. இந்த முகப்புல வந்து 4 தூண்கள் வந்து இருக்கு. 2 முழு தூண், 2 வந்து அரை தூண். இப்போ முழு தூண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனித்து நிற்பவை. இப்படி தனியா நின்னா அது வந்து முழு தூண். சரி, அப்ப அரை தூண் அப்படின்னா வந்து சுவரோடு ஒட்டி வெளி நீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண் தான் அரை தூண் இருக்கா? ஸோ 2 முழு தூண், 2 அரை தூண் இருக்கு. சரி, இப்போ முழு தூண் பார்த்துப்போம். இந்த முழு தூண் வந்து சதுரம் கட்டு சதுரம் என்ற அமைப்புல வந்து இந்த முழு தூண் வந்து இருக்கு. இப்போ இந்த கட்டுன்றது எண்பட்டை கட்டு, எண்கோண கட்டு, 8 விதமான கட்டுகள் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அதாவது 8 விதமான பிரிவுகள் இதுல வந்து இருக்கும். அதனால எண்பட்டை கட்டு, எண்கோண கட்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சதுரத்தின் மேல் பகுதியில வந்து தாமரை பதக்கங்கள் வட்ட வடிவில் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே இருக்கும், இதோ அங்கேயும் இருக்கும். எல்லா தூண்களுடைய முழு தூண்லயும் இருக்குது, அரை தூண்லயும் இந்த தாமரை பதக்கங்கள் வந்து இருக்கு. ஸோ இது வந்து முழு தூண். இதே மாதிரி தான் இந்த முழு தூணும் இருக்கு. சரி, இந்த முழு தூணுடைய மேல் பகுதி தான் இது. இதுல வந்து போதிகை அப்படின்னு வந்து இருக்கு. இதுதான் வந்து போதிகை. இந்த போதிகை வந்து தரங்க போதிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அலை வடிவில் இருக்கா.
இது வந்து தரங்க போதிகை. அது மட்டும் கிடையாது, பட்டை வடிவம் கொண்ட தரங்க போதிகை. இதுக்கு நடுவுல இருக்குதா பட்டை, அதனால இது பட்டை வடிவம் கொண்ட தரங்க போதிகை. சரி, ஓகே. இந்த போதிகை வந்து உத்தரத்தை தாங்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் உத்தரம். ஸோ இந்த உத்தரம் தான் இந்த மலையை வந்து தாக்கு பிடிக்கிற நிலையில இருக்கு. ஸோ போதிகை, உத்தரம், அங்க சின்னதா இருக்கிறது வந்து வாஜனம், இந்த மலையுடைய இந்த அமைப்பு வரைக்கும் இருக்கிறது வந்து கபோதம். ஸோ இதுல இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி இங்க இருந்து வரைக்கும் இருக்கிறது தான் வந்து குடைவரை கோயிலுடைய முகப்பு. சரி, கபோதம் அப்படின்னா வந்து புறா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் புறானா, ஒரு குடைவரை கோயிலை வந்து புறாக்கள் வந்து அசுத்தப்படுத்தும். அதை அசுத்தப்படுத்தி பண்ணக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் கபோதன்றதை ஒன்றை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் முகப்பு. இதுல வந்து ஒரு தூணுக்கும் இன்னொரு தூணுக்கும் உள்ள இடைவெளியை வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா திறப்புகள், அதாவது அங்கணங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இதுதான் முகப்பு. இந்த முகப்பை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபம் இதுதான். இந்த மண்டபத்தை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா முக மண்டபம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த முக மண்டபத்துல தான் ஒரு கருவறை வந்து இருக்கு. இப்ப இந்த கருவறை எந்த நிலையில இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்ப இதுதான் வந்து கருவறை, அதாவது முகமண்டபம். முகப்பு பார்த்தோம், முகப்பை ஒட்டி முகமண்டபம் பார்த்தோம். இந்த முகமண்டபத்தை ஒட்டி ஒரு கருவறை இருக்கு. சரி, ஓகே. இந்த கருவறையில வந்து இரண்டு படிக்கட்டுகள் வந்து அந்த கருவறைக்கு உள்ளே செல்லும் வகையில வந்து இது அமைக்கப்பட்டு இருக்கிறது. சரி, இதுடைய இரண்டு பக்கங்களும் வந்து கோட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் கோட்டம். கோட்டம் அப்படின்னா வந்து உட்புறம் குழிந்து இருக்கும் இடம், நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்கா ஒரு குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், அந்த எல்லைக்குள்ள இந்த கோட்டம் வந்து இருக்கு. இது வந்து புடைப்பு சிற்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிற்பத்துல ரெண்டு இருக்கு, முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. முழு உருவ சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது முன் உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து புடைப்பு சிற்பம். இது பாருங்க, உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டிருக்குல்ல, அதனால இது வந்து புடைப்பு சிற்பம். சரி, ஓகே. இது எந்த நிலையில இருக்குது அப்படின்னா திரிபங்க நிலையில இருக்கக்கூடிய சிற்பம் சொல்லுவாங்க.
நம்ம வந்து சிற்பத்துல ரெண்டு நிலைகள் இருக்குது, சமபங்க நிலை, திரிபங்க நிலை அப்படின்னு இருக்கு. சமபங்க நிலை அப்படின்னா இரண்டு கால்களும் நேராக இருந்தால் அது வந்து சமபங்க நிலை. ஒரு கால் நேராகவும் ஒரு கால் சாய்ந்தும் இருந்தால் அது வந்து திரிபங்க நிலை. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த கால் வந்து நேரா இருக்குது, இந்த கால் வந்து வளைஞ்ச நிலையில இருக்குது. ஸோ இது வந்து திரிபங்க நிலை கொண்ட சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று கூட இருக்கு, திரிபங்க நிலைக்கு இன்னும் அர்த்தம் சொல்லலாம். திரினா மூணு, பங்கம் அப்படின்னா கெட்டு போறது கிடையாது, மாறுபட்டு இருப்பது. மூன்று நிலைகளில் சிற்பம் வந்து மாறுபட்டு இருக்கிறத வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா திரிபங்க நிலை. இப்ப பாருங்க, இது ஒன்னா, ரெண்டா, இது மூணு. ஸோ இது வந்து திரிபங்க நிலை. இது மட்டும் இல்ல, இந்த கோட்டத்துல நம்ம தூண்ல பார்த்தோம், போதிகையா உத்தரம், அங்க வாஜனமா, அதுக்கு மேல கபோதம். ஸோ இதுலயும் அந்த இது வந்து இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா இந்த கோட்டத்துல வந்து என்ன இருக்குதுன்னா அரை தூண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது இருக்கா, இதோடைய முன்பகுதி மட்டும் ஒரு பகுதி மட்டும் வெளியே தெரியுது, அது வந்து அரைத்தூண். ஸோ இதுல வந்து என்னன்னா இவங்க வந்து ஒரு ஆயுதத்தை வந்து கையில வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து வாயிற்காவலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள். இதே அமைப்புல தான் இங்க இருக்கிற சிற்பமும் வந்து இருக்கும். நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து தெரியும். சரி, கோட்டம் இருக்கா? கோட்டத்துல சிற்பம் வந்து புடைப்பு சிற்பமா இருக்கா? இந்த புடைப்பு சிற்பம் திரிபங்க நிலையில இருக்கா? இந்த கோட்டத்துல மேல வந்து போதிகை, உத்தரம், வாஜனம், அபோதம் இருக்கா? சோ இது வந்து இந்த நிலையில வந்து இருக்கு. சோ இது ரெண்டு கருவறையின் இரண்டு பக்கங்களிலும் கோட்டம், கோட்டத்தில் புடைப்பு சிற்பம், புடைப்பு சிற்பம் வந்து திரிபங்க நிலையில் இருக்கக்கூடிய சிற்பம் இருக்கு. சரி, கருவறைக்கு உள்ள வந்து எந்த சிற்பமும் வந்து வடிவமைக்கப்படவில்லை. இது வந்து உள்ள இருக்கக்கூடிய கடவுள் வந்து பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சாமி சிலை. பாண்டியர்கள் வந்து பொதுவாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கருவறையில தாய்ப்பாறையிலேயே வந்து சிவலிங்கம் வந்து செதுக்கி வைப்பாங்க. தாய்ப்பாறை அப்படின்னா இந்த கருவறை எப்படி ஒரே மலையை குடைஞ்சி உருவாக்கி இருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் உள்ள போய் குடைஞ்சி திருப்பி அந்த சிவலிங்கத்தை வந்து செதுக்கி வைப்பாங்க. இப்ப நல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு மலையை வந்து இப்படி உடைச்சு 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 வந்து இவ்வளவு தூரம் உடைச்சிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் 1200 வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் இப்பேற்பட்ட ஒரு எந்த டெக்னாலஜியும் இல்லை. ஆனா அந்த விதத்தை வச்சு சுத்தியும் உளியும் வச்சு மட்டுமே இதை வந்து செஞ்சிருக்கிறார்கள் அப்படின்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இது மனிதர்கள் வந்து செஞ்சது. இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். பாண்டியர்களால் கட்டப்பட்ட இந்த குடைவரை கோயில்ல ஒரு சிற்பம் வந்து இங்க இருக்கு. அது என்ன சிற்பம் நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இதுதான் வந்து அரைத்தூண். அரைத்தூண் அப்படின்றது வந்து சுவரோடு ஒட்டி வெளிநீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண் அப்படின்னு வந்து சொன்னோம். இதுல ஒரு சிற்பம் இருக்கு. இந்த சிற்பத்தை வந்து நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு புத்த மத துறவியையோ அல்லது சமண மத துறவியையோ குறிக்கக்கூடிய ஒரு சிற்பம் அப்படின்னு இருக்குது. ஆரம்ப காலத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து புத்தமதம் வந்து ஓங்கிய நிலையில் இருந்தது. அதுக்கப்புறம் புத்தமதம் வந்து வீழ்ச்சி அடைந்து சமணமதம் வருது. சமண மதமும் வீழ்ச்சி அடைந்து இந்து மதம்ன்றது வந்து வளருது. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க வந்து பார்த்தோம்னா இங்க ஒரு யானை சிற்பம் இருக்கும். இருக்கா? இது யானை சிற்பம். ஸோ அதுதான் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரம்ப காலகட்டத்தில் தென்னகத்தில் வந்து ஒரே ஒரு மதம். சில பேர் என்ன சொல்றாங்க, அதை திராவிட மதம் சொல்றாங்க. சில பேர் வந்து தமிழர் மதம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது தமிழர் மதம் திராவிட மதம் இருந்தாலும் அது வந்து என்ன அப்படின்னா சிவன், திருமால், இந்திய இது கொற்றவை, முருகன் ஆகிய 4 கடவுளை தான் வந்து இந்த தென்னகத்துல கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வடநாட்டுல இருந்து ஒரு 4 மதங்கள் வந்து 3 மதங்கள் வருது. என்னன்னா ஆசிவகமதம், புத்தமதம், இன்னொன்று வந்து ஜைன மதம் சொல்லக்கூடிய 3 மதங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து போட்டி போடுது. அப்போ ஆசிவகமதம் இந்த 4 மதங்களோட போட்டி போட முடியாம ஃபர்ஸ்ட் வந்து ஆசிவகமதம் வந்து அழிஞ்சு போகுது. அப்போ ஆசிவகமதம் வந்து அழிஞ்சு போன பிறகு வந்து புத்தமதம் இந்தியா ஃபுல்லா மட்டுமல்ல உலக நாடுகள்ல வந்து அந்த மதம் வந்து பரவுது. பொதுவாகவே ஒரு மதம் பரவுது அப்படின்னா மக்களால் அது வந்து பரவே பரவாது. எந்த அரசனால பதவும் பணம், பதவி, அதிகாரம் படைத்தவர்களால தான் அந்த மதங்கள் வந்து மக்களிடையே கொண்டு சென்று பரப்பப்படும். அந்த நிலையில தான் புத்தமதம் மேலோங்கி இருந்தது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா புத்தமதம் வந்து வீழ்ச்சி அடைந்து சமணமதம் வந்து மேலோங்குது. சமண மதமும் அடுத்த காலகட்டத்தில் சமத மதமும் அழிஞ்சு போய் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்து மதம் அப்படின்றது ஒன்று உருவாது. இந்த இந்து மதம்ன்றது எப்படி உருவாது அப்படின்னா வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம் வந்து வடநாட்டில இருந்து இங்க தென்னாட்டுக்கு வருது. தென்னாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மதம் என்று சொல்லப்படக்கூடிய 2 மதங்களும் இணைப்பு ஏற்படுத்தி பக்தி மார்க்கம் அப்படின்றது ஒண்ணு உருவாகி அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்ற 4 பேர்கள் வந்து இந்து மதத்தை வளர்த்து அது வளர வளர என்ன ஆகுது, சமண மதம் வந்து தன்னால ஓஞ்சி போய் இது வளர்ச்சி நிலையை அடையுது. ஸோ இந்த யானையும் சரி இந்த சிற்பங்களும் சரி சமண பௌத்த மதத்தை குறிக்கக்கூடிய சிற்பங்கள் இந்த பாண்டியர்களுடைய குடைவரை கோயில்களில் இருக்கின்ற காரணத்தால இது வந்து ஒரு 90% 95% ஒரு முழுமையடைஞ்ச குடைவரை கோயில் சொல்லலாம். மீதி வந்து செதுக்கப்படாத காரணத்தினாலையும் அந்த கருவறையில வந்து சிலை வைக்கப்படாத காரணத்தாலையும் அது ஒரு 10% முழுமையடையாத ஒரு கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். பல்வேறு மலைகள் இடங்கள் எல்லாம் கடந்து ஒரு காட்டுக்குள்ள தனிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய பாண்டியர்கள் கட்டிய ஒரு சிறப்பு வாய்ந்த குடைவரை கோயிலான ஆனையூர் குடைவரை கோயிலுடைய சிறப்பை தான் நம்ம இப்போ பார்த்தோம்.